கலித்தொகை - நெய்தற் கலி வெல் புகழ் மன்னவன் விளங்கிய ஒழுக்கத்தால் நல் ஆற்றின் உயிர் காத்து நடுக்கு அற தான் செய்த தொல் வினை பயன் துய்ப்ப துறக்கம் வேட்டு எழுந்தாற்போல் பல் கதிர் ஞாயிறு பகல் ஆற்றி மலை சேர ஆனாது கலுழ் கொண்ட உலகத்து மற்று அவன் ஏனையான் அளிப்பான் போல் இகல் இருள் மதி சீப்ப குடை நிழல் ஆண்டார்க்கும் ஆழிய வருவார்க்கும் இடை நின்ற காலம் போல் இருத்தந்த மருள் மாலை. மாலை நீ தூ அறத் துறந்தாரை நினைத்தலின் கயம் பூத்த போது போல் குவிந்த என் எழில் நலம் எள்ளுவாய். ஆய் சிறை வண்டு ஆர்ப்ப சினைப்பூ போல் தலைவிட்ட காதலர் புணர்ந்தவர் காரிகை கடிகல்லாய். மாலை நீ தையென கோவலர் தனிக் குழல் இசை கேட்டு பையென்ற நெஞ்சத்தெம் பக்கம் பாராட்டுவாய். செவ்வழி யாழ் நரம்பு அன்ன கிளவியார் பாராட்டும் பொய் தீர்ந்த புணர்ச்சியுள் புது நலம் கடிகல்லாய். மாலை நீ தகை மிக்க தாழ் சினைப்பதி சேர்ந்து புள் ஆர்ப்ப பகை மிக்க நெஞ்சத்தெம் புன்மை பாராட்டுவாய். தகை மிக்க புணர்ச்சியார் தாழ்கொடி நறு முல்லை முகை முகம் திறந்தன்ன முறுவலும் கடிகல்லாய் என ஆங்கு மாலையும் அலரும் நோனாது எம்வையின் நெஞ்சமும் எஞ்சும்மன் தில்ல எஞ்சி உள்ளாது அமைந்தோர் உள்ளும் உள் இல் உள்ளம் உள்ளுள் உவந்தே. வெற்றி பெற்ற மன்னன் ஒருவன் தன் நல்லொழுக்கத்தால் உயிர்களை காத்து எந்த அச்சமும் இல்லாமல் தான் செய்த நல்வினைகளின் பயனை அனுபவித்து விட்டு சொர்க்கத்தை விரும்பிச் சென்றது போல, பல கதிர்களை உடைய சூரியன் தன் பகல் நேர வேலையை முடித்துக் கொண்டு மேற்கு மலையில் சென்று மறைய, உலகமெங்கும் அடங்காத கண்ணீர் பெருக, அந்த சூரியனுக்கு மாறாக உலகத்தின் துயரத்தை தீர்க்க வருவது போல இருளைப் போக்கி சந்திரன் உதித்தது. ஒரு குடையின் கீழ் அரசாண்ட மன்னனுக்கும் அடுத்து ஆட்சிக்கு வரப்போகும் வீரனுக்கும் இடையில் இருக்கும் காலத்தைப் போல ஒரு குழப்பமான மாலை நேரம் வந்து சேர்ந்தது. மாலை பொழுதே, நீயோ என்னை விட்டு முழுவதுமாகப் பிரிந்து சென்ற என் காதலரை நினைக்க வைக்கிறாய். அதனால் குளத்தில் பூத்த தாமரை போல குவிந்து வாடிப்போன என் அழகை கேலி செய்கிறாய். அழகிய சிறகுகளைக் கொண்ட வண்டுகள் ரீங்காரம் செய்ய கிளையிலுள்ள பூக்கள் மொட்டுகள் அவிழ்ந்து விரிவது போல காதலரோடு சேர்ந்திருக்கும் பெண்களின் அழகை உன்னால் தடுக்க முடிவதில்லையே. மாலை பொழுதே, நீயோ விதையே என்னும் மெல்லிய ஒலியுடன் ஆயர்கள் தனியாக வாசிக்கும் குழல் இசையைக் கேட்கச் செய்து, அதனால் மனம் நெகிழ்ந்து துயருறும் எங்களின் நிலையையே பெரிதுபடுத்திக் காட்டுகிறாய். செவ்வழிப் பண் பாடும் யாழின் நரம்புகள் போல இனிய சொற்களைப் பேசும் பெண்கள் பாராட்டும் பொய்யில்லாத புணர்ச்சியால் உண்டாகும் புதிய இன்பத்தை உன்னால் தடுக்க முடிவதில்லையே.
மாலை பொழுதே, அழகு மிகுந்த மரங்களின் தாழ்ந்த கிளைகளில் பறவைகள் கூடுகளுக்குச் சென்று ஆரவாரம் செய்யும் போது, நீயோ எங்கள் நெஞ்சில் துன்பம் பெருகியிருக்கும் துயரமான நிலையைத்தான் பெரிதுபடுத்தி காட்டுகிறாய். மிகச் சிறந்த புணர்ச்சியை உடையவர்களின் தாழ்ந்த கொடிகளில் பூத்திருக்கும் புதிய முல்லை மொட்டுகள் மலர்வது போன்ற புன்னகையை உன்னால் தடுக்க முடிவதில்லையே. இப்படியாக இந்த மாலை நேரமும் ஊராரின் அலர்ச்சொற்களும் பொறுக்க முடியாதபடி என் நெஞ்சமும் தளர்ந்து விடுகிறது. அவ்வாறு தளர்ந்தாலும் என்னை நினைக்காமல் அமைதியாகப் பிரிந்து சென்ற என் காதலரை வலிமையற்ற என் உள்ளம் உள்ளுக்குள்ளே மகிழ்ந்து நினைக்கிறது. சுருக்கம்: மாலைப் பொழுது பிரிந்த காதலரின் நினைவால் தலைவியின் அழகை வாடச் செய்து அவளது தனிமையையும் துயரத்தையும் அதிகமாக்குகிறது. மற்றவர்கள் மகிழ்ச்சியில் திளைக்கும் வேளையில் யாழின் இசையும் பறவைகளின் ஒலியும் அவளின் நெஞ்சில் துன்பத்தை பெருக்குகின்றன. ஊராரின் அலர்ச்சொற்களும் சேர்ந்து வருத்தினாலும் தலைவி தனது பிரிந்த காதலரை வலிமையற்ற உள்ளத்தால் நினைத்து மகிழ்கிறாள். அவர் மீதான அன்பை விடாமல் போற்றுகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.